உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டீங்களா? தேங்க்யூங்க.
தெரியும், நாம் இப்போ சிங்கப்பூர் வந்துட்டு சிங்கப்பூர் எம்ஆர்டியை ட்ராவல் பண்ணலாம் எப்படி? அதனால் நாம் இப்போ இங்கேருந்து ஜுரோங் ஈஸ்ட்லேருந்து ஃப்ரெண்டோட வீட்டிலேருந்து கிளம்பி நானும் அவரோட சன் கெவினும் ரெண்டு பேரும் சேர்ந்து எம்ஆர்டியில் ட்ராவல் பண்ணுறோம். இங்கேருந்து நாம் ஜுரோங் ஈஸ்ட் சைனீஸ் கார்டன் எம்ஆர்டிலேருந்து இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க போகலாம் மக்களே. நாம் இப்போ சைனீஸ் கார்டன் எம்ஆர்டி வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் இப்போ என்ட்ரு ஆக போகிறோம். இதுதான் வந்து என்ட்ரா பாதை. வாங்க போவோம். அப்படியே போய் எம்ஆர்டியை பிடிச்சி ராஃபிள்ஸ் ஸ்பேஸுங்க ஒரு ஸ்டேஷனுக்கு தான் போய் இறங்கணும். வாங்க போவோம். வாங்க ஸ்டேஷனுக்கு மேலே போவோம். ஸ்டேஷனுக்கு போகிற பாதை. நம்மள்ட்ட எம்ஆர்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் எம்ஆர்டி கார்டு. இந்த கார்டை வச்சுட்டு ஆக்சஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே டேப் பண்ணிட்டு அப்படியே போகணுங்க. அவ்வளோதாங்க. இதுதான் எம்ஆர்டி ஸ்டேஷன். இது வந்து சைனீஸ் கார்டன்.
நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ ட்ரெயின் வரப்போகுது. இதுதான் நம்மளோட ரூட்டு. நாம் இப்போ இங்கே இருக்கோம். இங்கேருந்து இப்படியே ட்ராவல் பண்ணி ராஃபிள்ஸ் பிளேஸ் போகணும். இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோராவது ஸ்டேஷன் நம்மளோட ஸ்டேஷனு. ஸோ அதான் போக போகிறோம். வாங்க போகலாம். நம்மளோட ட்ரெயினு என்ன ஸ்பீடாக வருது பாருங்கள். வாங்க உள்ளே போவோம். செம்ம ரஷ்ஷாக இருக்குது. வாங்க உள்ளே போவோம்.
Doors are closing.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க இந்த சிட்டி. ரொம்ப தான் கார்டனுக்கு நடுவில் ரோடு. ஸோ நம்ம இறங்கிட்டோம். நாம் இப்போ மெர்லியன் பார்க் போகிறோம். வாங்க மெர்லியன் பார்க்க போவோம். பார்க் போக போவோம். இந்த எக்ஸலேட்டர் மூலியமாக மேலே போவோம். ஸோ நம்ம ராஃபிள்ஸ் பிளேஸில் இறங்கி சைனீஸ் கார்டனில் ஏறணும். ராஃபிள்ஸ் பிளேஸில் இறங்கி இப்போ மெர்லின்ஸ் பார்க் போக போகிறோம். வாங்க போவோம். எம்ஆர்டி பாருங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்கள் எம்ஆர்டி. ஸோ ஏறும் போது நம்ம கார்டு வச்சோம், இறங்கும் போது அதே மாதிரி கார்டு வைக்கணும். வாங்க கார்டை வச்சுட்டு வெளில போவோம். ஒன் பாயிண்ட் நைன் சிக்ஸுங்க, ஆல்மோஸ்ட் டூ டாலர்ஸ் எடுத்திருக்கு. அதாவது சைனீஸ் கார்டனில் ஓகே சைனீஸ் கார்டனில் ஏறி ராஃபிள்ஸ் பிளேஸில் இறங்குறதுக்கு one point nine six dollars, almost நூற்றி நூற்றி பத்து ரூபா. என்ன போலாமா? தெரிஞ்சிச்சா? எப்படி இருக்கு பாருங்க இந்த எம்ஆர்டி, செம்மையாக இருக்கு.
City place.
City பிளேஸா? ஓ இதான் சிட்டி பிளேஸ் பாருங்க. கிறிஸ்மஸ்க்காக நிறைய டெக்கரேட் பண்ணியிருக்காங்க கம்ப்ளீட்டாக. இங்கே பாருங்க, இந்த பில்டிங்கை பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஸ்டேஷன் எம்ஆர்டி விட்டு வெளில வந்தோம். அங்கே பாருங்க எப்படி இருக்கு இந்த இடமே, செம்ம பிரம்மாண்டமாக இருக்கு. அப்படியே என் கூட பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு பில்டிங்கும் சும்மா வானத்தை தொட்டுட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இடத்துல தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இது எங்க நாம் ஃபஸ்ட்டு வந்தப்ப மெரினா பே சாண்ட்ஸ் வந்தோம் இல்லையா, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இந்த இடம். ஸோ மெரினா பே சாண்ட்ஸ் வந்தால் இந்த இடத்தையும் பார்த்துடலாம். வாங்க போவோம். அன்றைக்கி நைட்டாக இருந்தனால நம்மளால் பார்க்க முடியல. இங்கே பாருங்கள், ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பக்காவாக. அங்கே பாருங்கள், டூரியன் ஃப்ரூட் மாதிரி ஒரு பில்டிங் செஞ்சுருக்காங்க. மெரினா பே
இந்த பிரிட்ஜ் அந்த காலத்தில் கட் கட்டியிருந்தாங்க.
ஆ வெரி ஓல்டு பிரிட்ஜ் இது. இந்த பிரிட்ஜு பாருங்கள் என்ன அழகாக பண்ணியிருக்காங்க, அந்த காலத்துலேயே கட்டியிருக்காங்க இந்த பிரிட்ஜு. இது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற பிரிட்ஜோ?
இல்லை இல்லை, இங்கே பிக் போட்ஸ்லாம் வராது.
ட்ரிங்க் வேணுமா அதாவது? ஆ
கடையில் செவன் லெவன் மாதிரி வாங்க.
ஆ ஓகே.
அந்த ஃபுல்லட்ரான் ஹோட்டல் அது நைட் வந்து சூப்பராக லைட் தெரியும்.
ஓ லைட்டிங் எரியும். இங்கே பாருங்க ஒரு ஸ்டாச்சு,
அந்த காலத்தில் இங்கே என்ன பண்ணாங்களோ அப்படியே ரெப்ரசன்ட் பண்ணாங்க.
பாருங்க ஒரு புல்லக் கோட்டை. அந்த காலத்தில் இங்கே எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க.
அந்த மர்ச்சன்ட்ஸ், ரிவர் மர்ச்சன்ட்ஸ்
இங்கே பாருங்கள், ரிவர் மர்ச்சன்ட்ஸோடைய ஸ்டாச்சூஸு பாருங்க, ஒவ்வொருத்தரையும் எப்படி இருக்காங்கன்னு. வாங்க போகலாம். அவங்க ட்ரெஸ்ஸிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் அந்த பிரிட்ஜோட வியூ.
அங்கே போயிட்டு
ஆ
இங்கே நிறைய
வெரி ஓல்ட் பிரிட்ஜு. நானும் கெவினும் வந்திருக்கோம் இங்கே. நானும் கெவினும் வந்திருக்கோம். இதுதான் வந்து Fullerton hotel, the famous Fullerton hotel.
புல்லட்,
Night வந்து லைட்டிங்ஸ்லாம் செம்ம பிரம்மாண்டமாக இருக்குமா இங்கே. சிங்கப்பூர் சிங்கப்பூர் கண்ட்ரியோட ஃப்ளாக் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் இந்த ஃபுல்லட்ரான் ஹோட்டல்.
அங்கே ஒரு ஸ்டாச்சு.
இங்கே பாருங்கள், பசங்க டிரைவ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. பசங்க டிரைவ் பண்ணுறாங்க, அதில் பாக்கி பசங்க இறங்குறதுக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சைனா ஆஃபீஸு ஃப்ரண்டில் ஒரு சிங்கம் இருக்குது பாருங்கள். பேங்க் ஆஃப் சைனா, எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்கள். எம்ஒய்பி சென்டர், விவாக். மக்களே, நாம் இப்போ ஆல்மோஸ்ட் மெர்லின் பார்க் நேர நெருங்கிட்டோம். இதுதான் மெரினா பே சாண்ட்ஸ். நாம் தூரத்துலேருந்து பார்க்குறோம், நேற்று பக்கத்துலேயும் பார்த்தோம். அந்த பக்கத்தில் இருக்க குளோப் தான் நாம் ஃப்ளோட்டிங் ஆப்பிள் ஸ்டோர். அது உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம்ல அன்னைக்கு, அதுதான். வாங்க போகலாம். வாங்க மெர்லின் பார்க் போவோம். இந்த மெர்லின் பார்க்கோட ஹிஸ்ட்ரி சொல்கிறேன். இது வந்து ஃபேஸ் வந்து சிங்கத்தோட ஃபேஸு, டெய்ல் வந்து ஃபிஷ்ஷோட டெய்ல். இது இதோட ஹைட்டு வந்து எயிட் பாயிண்ட் சிக்ஸ் மீட்டர்ஸு. இதோட வெயிட் வந்து செவன்ட்டி டன்ஸ், எழுபது டன்னுங்க இந்த ஸ்டாச்சுவோட வெயிட்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அப்போ இருந்த பிரசிடெண்ட்டால் திறந்து வைக்கப்படுது, லீ மிஸ்டர் லீனால். இது வந்து ஒரு ப சிங்கப்பூர் லோக்கல் கிராஃப்ட்ஸ்மேன் தான் டிசைன் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த ஸ்டாச்சுவை காட்டுறேன் பாருங்கள், என்ன பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்ட்டு. அங்கே பாருங்கள் இந்த ஸ்டாச்சு. இதுதாங்க சிங்கப்பூருக்கே சிம்பிள் இந்த ஸ்டாச்சு. சிங்கப்பூருடைய ஐடென்டிட்டியே இந்த ஸ்டாச்சு தான். சிங்க முகம், ஃபிஷ்ஷோட டெய்லு, வாயிலேருந்து அப்படியே தண்ணி கொட்டுது. என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த ஸ்டாச்சுவோட டோட்டல் வெயிட் வந்து எழுபது டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் இதை திறந்து வச்சுருக்காங்க. அப்போ உள்ள president, Singapore president mister Lee. என்ன அழகாக இருக்குது பாருங்க. வாங்க அப்படியே போய் ஃப்ரண்ட்டில் இதோட வியூவை பார்ப்போம். இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, இந்த Merlion பா Merlion has been erected as a symbol to welcome all visitors to Singapore. It was formally installed at a ceremony on fifteenth September nineteen seventy-two by Mister Lee Kuan Yew, the Prime Minister. அப்போ உள்ள பிரைம் மினிஸ்டரை வச்சு திறந்திருக்காங்க. வாங்க இந்த ஸ்டாச்சுவை ஃப்ரண்ட்டில் போய் பார்ப்போம். ஃப்ரண்ட்டில் போய் இதை எடுப்போம். எப்படி இருக்கு பாருங்க இந்த இடமே, எல்லாமே செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது.
ஃப்ரண்ட் வியூ பாருங்கள், த மெர்லின் ஸ்டாச்சுவோடது எப்படி இருக்கு பாருங்க. இதுதாங்க சிங்கப்பூரோட ஐடென்டிட்டியே மக்களே. இதுதான் வந்து இந்த மெர்லின் ஸ்டாச்சு. இது வந்து சிங்கப்பூரோட ஐடென்டிட்டி. சிங்க முகம், மீனோட வாலில் அதோட வாயிலேருந்து தண்ணி கொட்டுது. இது எதோட சிம்பிள்னா, இங்கே வர விசிட்டர்ஸை இன்வைட் பண்ணுறதுக்காக இது வந்து பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூர் பை ஷிப் மூலமாக அந்த காலத்துல எல்லாம் வந்துட்டு இருந்தாங்களே, அதனால் சீ ஷோரில் இதை கோஸ்ட் ஓரத்தில் இதை பண்ணியிருக்காங்க, பில்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது செம்மையாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்படியே பாருங்கள், அது வாயிலேருந்து எப்படி தண்ணி கொட்டுது பாருங்கள். இதற்கு பின்னாடி அழகிய சிங்கப்பூர், எவ்வளோ பில்டிங்ஸ், வானலாவிய பில்டிங்ஸ் இருக்கு பாருங்கள். அப்படியே பாருங்கள். இங்கே தான் நம்மளுடைய மெரினா பே சாண்ட்ஸ் அன்றைக்கி வந்தோம்ல, அது அது பக்கத்தில் சயின்ஸ் மியூசியம். அப்படியே வந்தீங்கன்னா சிங்கப்பூர் ஃப்ளையர். அப்படியே பாருங்கள், இந்த துர்கியான் ஃப்ரூட்டோட ஷேப்லேயே ஒரு பில்டிங் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுதான் சிங்கப்பூர் மெர்லின். இதை பார்க்க தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்தோம். என்ன அழகாக இருக்குது பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த ஸ்பாட்டு. சூப்பராக இருக்குல்ல? ஓகேங்க, பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. தண்ணி கொட்டுறது அளவும் அழகாக இருக்குது. என்ன குளிக்க விட்டால் போய் குளிக்கலாம் அப்படி இருக்குது அவ்வளோ ஹைட்லேருந்து. உண்மையிலே சூப்பராக இருக்குது இந்த லொக்கேஷன். வெயில் சுளுக்கு எடுக்குது இன்றைக்கி சிங்கப்பூரில். நேற்றெல்லாம் ஒரே மழை, இன்னைக்கு பயங்கர வெயில். வாங்க பாருங்க, என்ன அழகாக இருக்குது இந்த இடம்னு. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க இந்த இடம். எங்கிட்ட திரும்பினாலும் சீனரிஸ். மக்களே, இந்த பிரிட்ஜு இப்போ நம்ம ட்ராவல் பண்ணல, இது வந்து சிங்கப்பூர் இண்டிபெண்டன்ஸ் கிடச்சி ஃபிஃப்டி இயர்ஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஃபிஃப்டி இயர்ஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த பிரிட்ஜு போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், சிங்கப்பூர் ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் இந்த பிரிட்ஜு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிட்ஜு சிங்கப்பூர் இண்டிபெண்டன்ஸ் ஆகி ஃபிஃப்டி இயர்ஸ் ஆனதை ஐடென்டிஃபை பண்ணுறது, அந்த இதை கொண்டாடுறதுக்காக இந்த பிரிட்ஜு போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதாங்க ஃப்ளையர், சிங்கப்பூர் ஃப்ளையர். மேலே ஏறி இறங்க ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ரொட்டேட் ஆகிட்டே தான் இருக்குது பாருங்கள். அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கு, ஒரு சைடு ஏறிட்டு இருக்கு. இதுதான் சிங்கப்பூர் ஃப்ளையர். சூப்பர். இங்க பாருங்க, நம்ம கார்டன்ஸ் பை the பே போகிறோம். போகிறதுக்கு நடந்து போகிறதுக்கு ஒரு பிரிட்ஜு வேறு பண்ணியிருக்காங்க. என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் பிரிட்ஜு. இது வந்து நம்ம போகிறோம் இந்த மெரினா பே சாண்ட்ஸுக்கு பின்னாடி தான் போகிறோம்.
ஸோ பாருங்க என்ன அழகாக செஞ்சுருக்காங்க. இதாங்க அந்த சயின்ஸ் மியூசியம். நாம் இப்போ கார்டன்ஸ் பை the பே போகிறோம். போகிற வழியில் இதெல்லாம் பார்த்துட்டே போகிறோம். வாங்க போகலாம். தெரியும் நாம் இப்போ கார்டன்ஸ் பை the பே தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் கார்டன்ஸ் பை the பே எப்படின்னு. இங்கே ஒரு ஆக்டிவ் கார்டன் இருக்குது. இங்கே பாருங்க மக்களே, என்ட்ரன்ஸில் ஒரு சிங்கம் அப்படியே வுட்டில் பண்ணி வச்சுருக்காங்க சூப்பராக. இதுதான் மேலே போகிற பாதை. வாங்க மேலே போய் கார்டன்ஸ் பை the பே பார்ப்போம். மக்களே வாங்க. ஆமாம், இப்போ கார்டன்ஸ் பை the பேல அங்கே மேலே ஒரு கார்டன் இருக்குது, அதை போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். மக்களே இங்கே போட்டுருக்கு பாருங்கள், கார்டன்ஸ் பை the பே இதுதான் போகிற ரூட்டு. வாங்க உள்ளே போய் கார்டன்ஸ் பை the பே பார்ப்போம். இங்கே பாருங்கள் என்ன அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரெண்டு சைடு ரெண்டு சிங்கம் நம்மளை வரவேற்குது. அப்படியே உள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஆலமரம் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஆலமரம். அப்படியே உள்ளே போங்க, சூப்பராக இருக்குது. அழகாக இங்கே வந்து எல்லா பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ கம்ப்ளீட்டாக இதை வந்து ரீபில்ட் பண்ணியிருக்காங்க. பேசிக்லேருந்து எரெக்ட் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இது வந்து ஆர்டிஃபிஷியலாக பில்ட் பண்ணது தான், natural கிடையாது.
Indian Indian
எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இந்த இடத்த. சைனீஸ் கார்டன். அப்படியே உள்ளே போயிட்டு போயிடும். அப்படியே பாருங்கள். ஹாய், இப்படியா இந்த ஸ்பாட்டுக்கு தாங்க வரணும் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். இது ஆர்டிஃபிஷியலாக வச்சுருக்காங்க, சூப்பர் ட்ரீ க்ரோன்னு சொல்லிட்டு. யா இங்கே பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க. வாங்க மேலே போவோம், போய் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இந்த இடத்த. இங்கே பாருங்கள், செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். என்ன அழகாக இருக்குது பாருங்க. இதுதான் சூப்பர் ட்ரீ குரூப் போகிறோங்க, போகிற வழி. வாங்க உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து நம்ம மெரினா பே சாண்ட்ஸ்லேருந்து பார்த்துருப்போம். மேலேருந்து ஒரு கலர் கலராக அப்படியே லைட்டிங் இருந்தது. அதுதான். வாங்க உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இங்கே பாருங்க, இந்த கிறிஸ்மஸ்க்காக செட் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக.
கிறிஸ்மஸ்க்காக அந்த
இந்த ட்ரீயை பாருங்கள் எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்க.
மேலே ஒரு hotel, restaurant restaurant
ஆ மேலே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது.
five star restaurant, Gordon Ramsay.
இதுக்கு மேலே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. கிறிஸ்மஸ்க்காக செட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். வாங்க உள்ளே போவோம். இதாங்க ticket cost. O C B C skyway and super tree observatory.
Thank you.
இதுதான் டிக்கெட்டு. வாங்க மேலே போவோம். Come, let's go. Keep it keep it show here. மக்களே, இப்போ நாம் இது மேலே தான் போகிறோம். இது மேலே அந்த பிரிட்ஜு தெரியுது பாருங்கள். அந்த பிரிட்ஜில் அப்படியே வாக் பண்ணிட்டு போய் அப்படியே மேலே சென்ட்ரல் அங்கே இது இருக்கு பாருங்க, அந்த பாயிண்ட்டுக்கு போகிறோம். வாங்க போய் இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இது கார்டன்ஸ் பை தி பே பக்கா பில்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க மேலே போய் பார்த்துட்டு வருவோம். மக்களே இங்கே பாருங்க, ஒரு செட்டிங்கு டைனோசர் செட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த இடம். செம்மையாக பண்ணியிருக்காங்க. வாங்க இப்போ பக்கத்தில் போய் பார்ப்போம். ஒரு டைனோசர் செட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க இந்த இடத்துல. குட்டி டைனோசர் அப்படியே பாருங்க, மேலே மேலே ஒரு டைனோசர் ரன்னிங் போட்டு இருக்க மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு இந்த செட்டிங்கு. வாங்க பார்ப்போம். இங்க பாருங்க, புகையெல்லாம் வருது கீழே. செம்ம பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. மக்களே, நாம் இப்போ மேலே போக போகிறோம். அதுக்கான ஸ்டெப்ஸ் இங்கே இருக்குது. நாம் இப்போ இந்த லிஃப்ட்டில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த கார்டன்ஸ் பை தி பேயில் மேலே போய் லிஃப்ட்டில் பார்க்க போகிறோம். Lift is on the way. It is also in second floor. Second floor வணக்கம் மக்களே, நாம் இப்போ கார்டன்ஸ் பை the பேல மேலே வந்திருக்கிறோம். இப்போ நம்ம இங்கே மேலே சுற்றி பார்ப்போம். இங்கேருந்து பாருங்கள், மேலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பக்கத்தில் அன்றைக்கி ரெண்டு டைம் இங்கே வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியாமல் போயிட்டோம். அன்றைக்கி வெளியில் அப்படியே சைக்கிளிங்கில் இங்கே வந்துட்டு போனோம். இன்றைக்கி இங்கே நாம் நம்மளோட கெவினோட இங்கே வந்திருக்கிறோம். இதுதான் இங்கே உள்ள மெரினா பே சாண்ட்ஸு. இதுதான் இங்கே இருக்கிற அந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரீஸ்லாம் பாருங்கள். இதுக்கு மேலே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ மக்கள் அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றாங்க. மேலே தெரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்கு மேலே ஒரு டாப்பில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்போ வாங்க நாம் இதை அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு அப்படியே ப்ரொசீட் பண்ணுவோம். மக்களே பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் நாம் இருக்கோம்னு. ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது அடி இருக்கும். நாற்பது அடி ஹைட்டுக்கு மேலே இருக்கிறோம். இங்கேருந்து நம்ம அந்த பிரிட்ஜெலாம் நடந்து இப்போ பேசிகிட்டு இருக்கோம். இந்த இடம் வந்து கார்டன்ஸ் பை the பே. இது கீழே இங்கே கீழேருந்து மேலே வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு பதினாலு டாலர். ஒரு நாளுக்கு ஃபாரினர்ஸ்னால் பதினாலு டாலர், சிங்கப்பூர் சிட்டிசன்னா பத்து டாலர். அப்போ பதினாலு டாலர்னால் பார்த்துக்குங்க, ஒரு ஆளுக்கு ஆல்மோஸ்ட் ஆயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கீழேருந்து லிஃப்ட்டில் மேலே வந்து இந்த ஸ்பாட்டை பார்த்துட்டு போகிறதுக்கு இது கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க. இவ்வளோலாம் காஸ்ட்லியாக வச்சுருக்க கூடாது. பட் என்ன பண்ணுறது, டூரிஸ்ட் ஸ்பாட்டு, வேறு வழியில் நாம் இதை மேலே வந்து பார்த்து கவர் பண்ணுறோம். இப்போ நம்ம தௌசண்ட் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணி தான் மேலே வந்திருக்கோம் உங்களுக்கு காட்டுறதுக்கு. இந்த இடத்துலேருந்து இதை பாருங்கள், என்ன அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்கள். தூரத்தில் இங்கே வந்து மெரினா பே சாண்ட்ஸ் இருக்குது. நம்ம நேற்று மேலே போய் பார்த்தோம் இல்லையா, அது மெரி மெரினா பே சாண்ட்ஸுக்கு பக்கத்துலேயே தான் இந்த ஸ்பாட்டு. இது வந்து ஒரு ஹோட்டலு. நேற்றே நான் சொல்லியிருக்கேன், இது வந்து ஐம்பத்தாறு ஃப்ளோர் உள்ள ஒரு ஹோட்டல். ரைட் சைடு இருக்கிறது வியூ பாயிண்ட்டு, லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து ஸ்விம்மிங் பூலு. அப்படியே வாங்க கீழே போவோம், அப்படியே பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள், கார்டன்ஸ் பை the பேல எவ்வளோ அழகாக ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரும் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த நடுவில் இருக்கிற ஸ்ட்ரக்சர் மட்டும் பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. ஆல்மோஸ்ட் இதோட ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஹைட்டில் தான் நாம் இருக்கோம். நமக்கு மேலே இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இதுக்கும் மேலே போய் சாப்பிட்றாங்க மக்கள். வாங்க அப்படியே நோக்கி போய் ஃபுல்லாக உள்ளே நோக்கி போவோம். இங்கே பாருங்கள், நடுவில் ஒரு ஃபவுண்டெயினு ஃபவுண்டைன் ஒன்று தெரியுதா நடுவில் பாருங்கள், அதில் தண்ணி எவ்வளோ அழகாக அடிக்குதுன்னு. வாங்க அப்படியே கீழே போய் பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு போவோம். வாங்க பிரிட்ஜ்லேயே அப்படியே நடந்து போவோம். பிரிட்ஜு பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள்.
இந்த மக்களே, இந்த கார்டன்ஸ் பை the பே வந்து it is been constructed by O B O C B C bank. இது வந்து நம்ம ட்ரிப் அட்வைசரில் rated number eighth most attracted place in the world. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பேர் இது ஈர்த்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து பார்க்குறதுக்கு வேர்ல்டில் இது எட்டாவது மோஸ்ட் விசிட்டட் பிளேஸ், அதாவது மக்கள் அதிகமாக விரும்பி வந்து பார்க்கக்கூடிய இடமா சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மெட்டல் ஸ்ட்ரக்சர் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஓரத்தில் அப்படியே கார்டன்ஸ் வச்சுருக்குறாங்க.
செடியில்.
ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். மக்களே, நாம் இப்போ வந்து பே ஃப்ரண்ட் எம்ஆர்டி வந்திருக்கோம். கார்டன் பை the பேலேருந்து இந்த எம்ஆர்டிக்கு போகிற பாதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக ரெண்டு சைடுமே கிளாஸஸ்ஸு, ஃபுல்லாக லைட்டிங்கு கவர் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்மளோட நம்ம தம்பி கெவின் வந்திருக்காரு. இங்க பாருங்கள். வாங்க அப்படியே போவோம். எம்ஆர்டிக்கு போகிற பாதை சிங்கப்பூரில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளோ அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ரெண்டு சைடும்.
ஓகே மக்களே, இதோட நம்ம இந்த vlog-ஐ எண்ட் பண்ணிக்குவோம். Life is to enjoy, so enjoy the life மக்களே. நாம் இந்த vlog-ஐ இதோட முடிச்சுக்குவோம். நம்மளோட இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்ம வீடியோ மற்றவங்களுக்கெல்லாம் காட்டுவாங்க. இது சிங்கப்பூருக்கு வராதவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். பாய்.